நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எந்த ஸ்பாட் வந்திருக்கோம் அப்படின்னா சிப்பிக்குளம். ரொம்ப நாள் கழித்து நானே வந்திருக்கேன். இடையில வரவே இல்லை. நீங்கள் வீடியோ பார்க்குற ரெகுலராக வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம சிப்பிக்குளத்தில் வந்து இப்போ வரைக்கும் இடையில வீடியோ போடவே இல்லை. நம்ம சாமுவேலனும் சிப்பிக்குளத்துக்கு வந்தது கிடையாது. இன்றைக்கி தான் முதல்ல வந்திருக்காங்க சொல்லப்போனால் வீடியோ தூண்டி போடுறதுக்கு. இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன கான்செப்ட் அப்படின்னா இற தூண்டி தான் போட போகிறோம். நம்ம வெட்டு முள் போட போகிறோம். சாமுவேலில் வந்து ஒத்த முள்ளும் ரெட்டை முள்ளும் முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. இப்போதைக்கு ஒத்த முள் போட்டிருக்காங்க. மீன் பரலாம் கடிக்குன்னா ரெட்டை முள் மாற்றி போட்டுற வேண்டியதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்க நண்பா, நம்ம தூண்டி போட ஆரம்பிச்சாச்சு. சாமுவேல்லாம் தூண்டி கட்டிட்டாங்க. இந்த பாருங்க, ஒத்த முள் சிங்கிள் முள் தான் போட்டிருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் சைஸ் மீன் அடித்தா காப்பாற்ற முடியாது பார்த்தீங்களா. ரெண்டு மீன் அடிச்சிட்டுனா அதுக்காக மாற்றி போட்டிருக்கோம். இப்போ பொடுசாக அடிச்சதுன்னா திருப்பி ரெட்டை முள்ளில் போட்டுக்கிற வேண்டியதான். நம்மளும் கட்டி ரெடி பண்ணி வச்சிட்டோம் சொல்லப்போனால். இந்த பாருங்க, நான் வந்து கொத்து முள் போட போகிறேன். நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம போட்டு பார்ப்போம், என்ன ஏதாவது கடிக்கான்னு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வந்து இறையா என்னதை போடுறோம் அப்படின்னா கனவா தான் போடுறோம். குத்துறாக பாருங்க, குத்தின உடனே முள்ளோட காட்டுறேன் பாருங்க. கனவா இறை தான் போடுறோம், இறால் போடலை. நம்ம வந்து யாருக்குனாவே கனவா வச்சு மீன் பிடிச்சோம். பண்டாரி ஒன்றரை கிலோ பண்டாரிலாம் தூக்கணும். நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், இறை தூண்டி போட்டு பிடிக்கிற மாதிரி நம்ம கான்செப்டில் போட்டிருக்கோம். அதையும் போய் பாருங்கள், தெரியும். அதை பாருங்கள், கனவா. இது வந்து களி அது நண்பா. சொல்லப்போனால் இது வந்து சின்ன சின்ன மீன் கடிச்சு இழுத்தாலும் பிஞ்சு போகாது. இறால் வந்து பிஞ்சு போயிடும். கனவா வந்து சீக்கிரம் கழியாது, தூண்டிலேருந்து வெளியே போகாது. அதுதான் கழியாதுன்னு சொல்கிறோம். நம்மளும் வெட்டு முல்லை போட்டு நம்ம ட்ரை பண்ணிட வேண்டியதான். இன்றைக்கி நம்ம ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம், வேறு யாரும் கிடையாது. அதனால் அவங்க பிடிக்கிறதையும் பதிவு விடுவோம், நம்ம பிடிக்கிறதையும் பதிவு விடுவோம். சரி, கரெக்டாக ஒரு மீன் உள்ளே இரு இழு இருத்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஆன் பண்ணியிருக்கோம், பிடிச்சாரு. ரொம்ப நேரம் கடிக்கலையா நண்பா. எனக்கு இன்னைக்கு சீனு போயிட்டு மொதல் மீன் ஊ போட்டிருக்காங்க. சொல்ல போனால் சுத்தமாக கடியே இல்லை, அப்படியே உட்காந்துருக்கோம். அந்த பாருங்க, நம்ம தூண்டி அதில் கிடக்கு பாருங்க, ஒன்றும் இழுக்க மாட்டேங்குது. அடுத்து ஏதாவது பிடிக்காகலாம் பார்ப்போம், இல்லை நமக்கு எதாவது கடிக்கான்னு பார்ப்போம். ஏன்னா மணி வந்து நாலரை மணி அஞ்சு மணிட்டு ஆக போகுது. நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. வீடியோ லேசாக கடிக்கிற மாதிரி இருக்கும்ட்டு வீடியோ ஆன் பண்ணுவோம், ஒன்றும் பிடிக்க முடியாது. சரி ரைட்டு, அடுத்து ஏதாவது கடிக்கும் அப்படின்ட்டே உட்காந்துருந்தோம். இந்த ஒரே ஒரே ஒரு மீன் பிடிச்சிருக்கு.
நல்லா ஒழுகிருக்காங்க.
அடியா நல்லா உழுங்கிருச்சு போல். மீனை எடுத்துட்டாங்க. பாருங்க, குரூப்பர் தான், குரூப்பர் தான் பிடிச்சிருக்காங்க. சரி, அடுத்து ஏதாவது மீன் கடிக்கான்னு பார்ப்போம்.
நண்பா, நம்மளும் ஒரு மீன் தூக்கிட்டோம். அடிமுள்ளு
அடிமல் அடிமல்.
அடிமுள்ளு பிடிச்சிருக்கான். லேசாக தான் பிடிச்சிருக்காங்க பாருங்க.
அண்ணா நல்ல சை நல்ல சைஸு.
அவ்வளோதான் வந்துட்டு லேசாக தான் பிடிச்சிருக்கு. தூக்கி வெளியே போட்டாச்சு, அதான் காட்ட முடியல.
கால் கிலோ.
பாருங்க, இந்த மீன் தான் கடிக்கலன்னு நினைச்சேன் நண்பா. இந்த மீன் இந்த இடத்துக்கு வந்தோம்னா நல்லா பிடிக்கும். நம்ம வீடியோல பழைய வீடியோ பாருங்க, தெரியும் உங்களுக்கு. வளைச்சி வளைச்சி பிடிச்சிருப்போம். இந்த மீன் இவ்வளவு நேரம் போட்டிருந்தா சுத்தமாக கடியே கிடையாது. ஐயோ என்னடா கடிக்க மாட்டேங்கன்னு நினைச்சேன். ஒரு மீன் ஊ போட்டோம். பாஸ்டே ஒரு மீன் பிடிச்சிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. நான் அடுத்து ஏதாவது மீன் கடிக்கான்னு பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருங்க. இப்போதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இவ்வளவு நேரம் மீன் கடியே கிடையாது. அவருக்கு கேளுங்க, ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே உட்கார்ந்து இருந்திருக்கோம். சீட் வெயிட் எடுக்கலாம். ரைட்டு
எங்களே எங்களே
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் என்னத்த ஸ்டைல
ஆ உள்ளே போகுது உள்ளே போகுது.
தூங்குன தூங்குன.
பாருங்க, சாமான்ல பிடிச்சாங்களா அதே மீன் தான். சூப்பர். ரொம்ப நேரம் கடி இல்லை, அதனால தான் திறந்து காட்ட முடியல. எனக்கு அடிமுள் ஏறல பாருங்க, அடிமுள் தனியாக தான் கிடக்கு. இற துண்டிலாம் பட்டிருக்கு. நம்ம எடுத்து உள்ளே போட்டுருவோம்.
அண்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடிமுள் அடி
யூடியூப் சேனல் பேர் என்ன? வீடியோ ரொம்ப தான் எடுத்துட்டு போல.
தூத்துக்குடி தூண்டில் மீன். இப்போ உள்ளே மாட்டிக்கிட்டு இப்படிதான் நம்ம ரொம்ப நேரம் மொக்க வாங்கிட்டு இருக்கோம். சொல்ல போனா நம்ம சாமான்லாம் உள்ளே போட்டுட்டு தட்டி தட்டி எடுத்து வைப்பாங்க, வந்துடும். இந்த ரவுண்டு சுத்தம் வரைய மாட்டேங்குது. நானும் ஒரு கால் மணி நேரமா தட்டிக்கிட்டு இருக்கேன், வர மாட்டேங்குது. கல்லுக்குள்ள மீன் ஏதாவது இழுத்துருது, இல்லைன்னா நம்ம மீன் கடிக்கும் போது அடி ஏற்றும் போது கரெக்டாக உள்ள கல்லுல சிக்கிடுது, வர மாட்டேங்குது. இழுத்து தான் இப்போ பார்க்கணும். எல்லா இதுலையும் டெய்லி மீன் பிடிக்க முடியாது. பாருங்க, கல்லுல இருந்தால் பிடிங்க வந்திருக்கும். ஒரு முள்ளு நிமிந்துருக்கு தெரியுங்களா, மாட்டிருக்கு. கொஞ்ச நேரம் போட்டு பார்ப்போம். இன்னைக்கு அவ்வளோ சேர்ந்த மீன் கடியும் கிடையாது. அடுத்த ஒரு மீன் பிடிச்சோன்பா, வெட்டு தூண்டில அங்கே பாருங்க, வெட்டுல தான் அடியே இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க.
ம், இது குருவடை கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல.
ஆ கொஞ்சம் சைஸ் குருவலை தான். குருவலையை பிடிச்சாச்சு. இவ்வளோ நேரம் கடியே கிடையாது. இப்போ இவ்வளோ நேரம் கிளம்ப போகிறோம் சொல்ல போனால். இன்னும் ஒரு ரெண்டு மீன் பிடிச்சி பார்த்து அந்த கிளம்ப வேண்டியதான் சொல்ல போனால். குருவலை அடுத்து போட்டு பார்ப்போன்னு ஏதாவது கடிச்சு
நான் பாருங்க, இப்படி ஓயாமல் போய் லாக் லாக்காய் லாக்காய் நின்று
மீன் கடிச்சிது.
மீன் கடிச்சிது சுண்டனியே.
இன்னைக்கு அநியாயத்துக்கு சுருக்க வாங்குறோம்.
மறைய மாட்டேங்குது.
இந்த பாருங்க, அந்த போயா தனியாக போகுது பாருங்க. போயா.
போயா தனியாக காண்டிருக்கு நண்பா. இறை இருக்கு, மீன் கடிச்சது அடித்தேன். அதான் அன்னைக்கு ஃபுல்லாக மாட்டிக்கிட்டே இருக்கு. நாங்கள் ஒரு மூணு மணி போல் வந்தோம் சொல்ல போனால். ஒன்றும் விசேஷமாக கடியே கிடையாது. நம்ம கிளம்ப போகிறோம். இன்னைக்கு கொஞ்சம் மொக்கை வாங்கின மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு நாலு மீன் தான் பிடிச்சிருக்கோம். அதையும் காட்டுறேன் பாருங்களேன். அங்கே கிடக்கு, அதையும் காட்டுறேன். சாமுவேல்னு ஒன்று பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு குரூப் இது பிடிச்சோம், பார்த்துருப்பீங்க. ஒரு எல்லாத்தையும் பிடிச்சோம். எல்லாத்தையும் இன்னும் உயிரோட தான் இருக்குது. இப்போ கடைசியாக ஒரு குருவில் பிடிச்சோம். நம்ம கிளம்ப போகிற நேரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஃபெயிலியர் தான். ஆனால் எல்லா நேரம் மீன் பிடிக்கவங்க பிடிக்கணும்னு நினைக்காங்க நிறைய பேர். போகிறாங்க மீனை பிடிச்சி வந்துடுறாங்க அப்படின்னு நினைக்காங்க. அப்படிலாம் கிடையாது. நிறைய நாள் இந்த நாலு மீன் கூட பிடிக்க முடியாமல் வந்துடுவோம். வீடியோ அன்னைக்கு போட முடியாது. சரி ரைட்டு இருக்கட்டும், நாளைக்கு கூட பார்த்துக்கிடுவோம் அப்படின்ட்டு விட்டுருவோம். இதே போல் பல தோல்விகள் சந்திச்சு தான் ஒரு சில வெற்றிகள் காண வேண்டியிருக்கு. இதே போல் அடுத்த வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம பல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பழைய வீடியோஸ்லாம். அதையும் போய் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். பாய்.